வெள்ளையன் சேர்வை சேதுபதிகள் ஆட்சி காலத்தில் சக்தி வாய்ந்த தலைவர். இராமநாதபுரத்தில் வீரத்தலவாக்கி வெள்ளையன் சேர்வை அந்நியர்களை வீழ்த்தி வெற்றிக்கொடி ஏற்றினார். தஞ்சாவூர் மற்றும் மதுரை மாவட்டங்களில் உள்ள பாளையக்காரர்கள், நாயக்கர்களின் ஆட்சியின் கீழ் உள்ள தமிழ்நாட்டின் ஜமீன்தார்கள், ராமநாதபுரத்தின் பிராந்திய நிர்வாகத்தின் கீழ் வருமாறு அவர் வலியுறுத்தினார். ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் கீழ் உள்ள சில கிராமங்களில் உள்ள பாளையக்காரர்கள் எதிர்த்தார்கள். ஆனால் வெள்ளையன் சேர்வையின் வலிமையை எதிர்கொள்ள முடியாமல் வரிசையில் விழவேண்டியதாயிற்று. வெள்ளையன் சேர்வை கவர்னர் ஜெனரலாக இருந்த காலத்தில், மருது பாண்டியரின் தந்தை மொக்கை பழனியப்பனால் ஆங்கிலேயர்களுக்கு எதிராகவும் விடுதலைப் போராட்டமும் தொடங்கப்பட்டது. 1738 முதல் 1755 வரை வெள்ளையன் சேர்வை இராமநாதபுரம் சேதுபதியின் அரசில் அமைச்சராக பணியாற்றினார். மருது பாண்டியரின் தந்தை வெள்ளையன் சேர்வையின் உறுதியையும் துணிச்சலையும் எப்போதும் போற்றியவர். அதனால் 1748இல் அவருக்கு முதல் மகன் பிறந்தபோது, அவருக்கு வெள்ளைமுத்து என்று பெயர் சூட்டப்பட்டது. ஒரு பிரிட்டிஷ் தளபதி கேப்டன் போப் மதுரையை மைசூர் மன்னருக்கு வழங்குவதற்காக கைப்பற்றினார். ஆனால் அது முறியடிக்கப்பட்டது, அது மீண்டும் சேதுபதி மன்னரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையில் வெள்ளையன் சேர்வை முக்கிய பங்கு வகித்தார். 1752ஆம் ஆண்டு கவர்னர் ஜெனரல் வெள்ளையன் சேர்வை மற்றும் சிவகங்கை அமைச்சர் தாண்டவராயன் பிள்ளை ஆகியோர் தங்கள் பூர்வீக படைகளுடன் மதுரையை கைப்பற்றி மீட்டனர். இந்த போரில் வெள்ளையன் சேர்வை இறந்ததாக மதுரை வரலாறு கூறுகிறது.